சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சபையில் பெரியகருப்பன் சகோதரர் இருக்கார். அவர் 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம paul tv YouTube channel பார்த்து வந்தார். ஆனாலும் தீவிரமாக நம்ம சபைக்குள்ளே வரலை. நம்ம சத்தியமும் பார்ப்பார், அவரும் வேறு சபைகளுக்கெல்லாம் போயிருக்கிறாரு. இப்போ தான் சமீபத்தில் ஒரு 5-6 மாதமாக நம்ம சபைக்கு தீவிரமாக வந்துட்டுருக்காரு. வேறு சபைக்கு போகிறத விட்டுட்டார். இப்போ நம்ம சபையில் மட்டும்தான் தீவிரமாக இருக்கார், நம்ம சத்தியத்தில் இருக்கிறாரு. அவருடைய ஒய்ஃபுக்கு வந்து கொஞ்சம் சிக்காக இருக்காங்க. எப்படின்னா பல தடவை அவங்க சர்க்கரை நோயில் இருக்காங்க. அதில் வந்து அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் காப்பாற்ற முடியாதுன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து நம்ம சபையிலேருந்து உதவி செஞ்சு அவங்க வந்து இப்போ ஓரளவு நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, காலில் ஒரு பொக்களம் மாதிரி வந்துடுது. அந்த பொக்களம் வெடித்து அதை வந்து க்ளீன் பண்ணி அதை ட்ரெஸ்ஸிங் பண்ணால் அது ஆழமாக உள்ளே குடஞ்சி போய்கிட்டே இருக்குது. அதனால் என்ன சொல்லிட்டாங்க டாக்டர், அந்த பெருவிரலை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஏன் இப்படி வந்து நோய் இருக்குது, அந்த சதையை எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் டெஸ்ட்டுக்கு எடுத்து ரிசல்ட்லாம் வந்துருச்சு, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் மறுபடியும் ட்ரெஸ்ஸிங் பண்ணி சரி பண்ணிடலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவருக்கு நம்ம சபையிலேருந்து அப்பப்போ ஏற்ற மாதிரி அவருக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதெல்லாம் நம்ம கொடுத்து நம்ம அவங்களை கவனிச்சிட்ருக்குறோம். 1500, 2000, 3000 அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு என்ன தேவையோ நம்ம பிப்ரவரி பாதியிலேருந்து நம்ம அதை நம்மளுக்கு அவருக்கு தொடர்ந்து நம்ம உதவி செஞ்சிட்ருக்கிறோம். அதனால் தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அவர் தேவைப்படுது ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு மினிமம் அவருக்கு 1500 ரூபா தேவைப்படும். அதில் இந்த வீட்டிலேருந்து ஆட்டோவில் போய் ஹாஸ்பிட்டலில் ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு 1200 ரூபா ஆயிரும் ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு மட்டும். போக மற்ற செலவுகளாக இருக்குது. அதனால் அவருக்கு என்ன தேவையோ அதை நம்ம கவனிச்சிட்ருக்கிறோம். தொடர்ந்து நம்ம அவங்களுக்கு உதவி செய்யணும். அந்த சகோதரியை கொஞ்சம் காப்பாற்றி விடணும். இப்போ நம்ம சத்தியத்துக்குள்ளே இருக்காங்க. அந்த சகோதரியும் இப்போ நம்ம சத்தியத்தை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, உள்ளே வந்துட்டாங்க. அதனால் அவங்களுக்கு இப்படி ஒரு உதவி செஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத சபை மக்கள் அனைவருக்கும் இதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஓகே.